அனைத்து திட்டங்களும் பொதுமக்களிடம் சென்றடைகின்றது. திருச்சியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. தமிழ்நாடு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருச்சியில் இரண்டு நாட்களாக பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்.
திருச்சிராப்பள்ளி அரசு அலுவலகத்திற்கான திட்டப் பணிகளின் ஆய்வுக் கூட்டத்திற்கு தலைமை நடத்தவிருக்கும் அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலைக்கும் மரியாதைக்கும் உரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், திருச்சி பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், திருச்சி மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், அரசு துணை செயலாளர் உறுப்பினர் அவர்களுக்கும், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர்
நேற்று காட்டூர் பகுதியில் உள்ள பள்ளியில் அறிவியல் அரங்கம் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அடுத்துள்ள சூரியூர் ஒலிம்பிக் ஸ்டேடியம் கட்டுவதற்கான இடங்களையும் அதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் அமைப்பதற்கான இடத்தையும் நேரில் பார்வையிட்டார். பின்னர் திருச்சியில் கட்டப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை பார்வையிட்டார். இன்று காலை திருச்சி கம்பரசம்பேட்டையில் உள்ள பறவை பூங்காவை பார்வையிட்ட பின்னர் அல்லூரில் தனியார் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து திருச்சி மாவட்ட துறையூர் அடுத்துள்ள பச்சைமலையில் பழங்குடியின குண்டு உறைவிட பள்ளியில் படித்து என் ஐ டியில் பயிலும் வாய்ப்பு கிடைத்த பழங்குடியின மாணவியை நேரில் சென்று பாராட்டினார்.
மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அவர்களே, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, வணக்கத்திற்குரிய திருச்சி மாவட்ட மேயர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலாளர் அவர்களே, மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப்குமார் ஐஏஎஸ் அவர்களே, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை துணை செயலர் அவர்களே, மாநகராட்சி ஆணையர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சி குழு தலைவர்கள், அனைத்து உள்ளாட்சி குழு தலைவர்களே, அனைத்து அரசு அலுவலர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய
அதன் பின்னர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு பணிகள் ஆய்வு மேற்கொண்டு அனைத்து பணிகளையும் வேகமாக செய்ய உத்தரவிட்டேன். அனைத்து நலத்திட்ட உதவிகளும் எல்லோருக்கும் சென்றடைகின்றது. இங்கு நடைபெற்ற ஆய்வுக் கூட்டங்கள் தொடர்பான அறிக்கையை முதலமைச்சரிடம் வழங்க உள்ளேன் என தெரிவித்தார். நாளைக்கு கூட்டத்தின் போது அமைச்சர்கள் கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் சவுந்தர பாண்டியன்,
அழைத்து வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தினை தலைமையேற்று நடத்தி கொடுக்குமாறு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை பணிவன்போடு
ஸ்டாலின் குமார், கதிரவன், காடுவெட்டி தியாகராஜன், இனிகோ இருதயராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
இனிய மாலை வணக்கம்.
கள ஆய்வுகள் மேற்கொள்வது வழக்கம். அதுபோல் இன்றைக்கு திருச்சி மாவட்டத்திற்கு வருகை தந்து நம்முடைய அமைச்சர் அண்ணன் நேரு அண்ணன் அவர்கள் முன்னிலையில், அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவருடைய முன்னிலையில், மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையுடைய செயலாளர் முன்னிலையில் இன்றைக்கி இந்த அதே போல் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த கள ஆய்வில் கலந்து கொண்டாங்க. அரசினுடைய பல்வேறு திட்டங்கள், பல துறைகள் அறிவிக்கப்பட்டிருக்க திட்டங்கள்லாம் எந்த அளவுக்கு பணிகள் முடிஞ்சிருக்கு முடி முடிஞ்சிருக்கு, அதை இன்னும் துரிதப்படுத்துறதுக்கு என்னென்ன பணிகள் செய்யணும் அப்படிங்கிறது அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்த கூட்டத்துடைய அறிக்கை வந்து முதலமைச்சர் அலுவலகத்தில் அளிக்கப்படும்.
சார், இந்த ரெண்டு நாள் ஆய்வு பண்ணீங்க சார், எந்த அளவுக்கு சார் அரசினுடைய திட்டங்கள் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு போயிருக்கு, மக்கள் எப்படி சொல்றாங்க சார்?
நிறைய திட்டங்கள், குறிப்பிட்ட சொல்லணும்னா திருச்சி மாவட்டத்துக்கு நிறைய திட்டங்கள் முதலமைச்சர் கொடுத்துருக்குறாங்க. அதில் விரைவில் ஒவ்வொரு திட்டமாக பணிகள் நிறைவடையும்.
பள்ளி மாணவிகளை அது என்ன கோரிக்கை வச்சு?